நாம் பாடங்கள்லாம் பண்ணுறோம். பாடம் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்னா சில உணர்வுகள்லாம் வரும். அதாவது எதுவுமே தெரியலனா கூட எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு பாவனை நமக்கு வரும். அது இயற்கை, நம்ம யாரையும் தப்பு சொல்ல, எனக்கும் அதான் நிலைமை. எனக்கும் எதுவும் தெரியாது, ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு பாவனை வரும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, என் தலையில் ஒரு கொட்டு கொட்டிப்பேன், நம்ம ஒரு ஜீரோ அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இதை சொல்கிறாரு. அப்போ நம்ம அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம்? காண வேண்டும் என்று நீர் கடல் மலையில் ஏறுவீர். இறைவனை நான் பார்த்துடணும், இறைவனை பார்த்துடணும், இறைவனை பார்க்க முடியும்னு போகிறேன். எங்கே போகிறேன்? காட்டு போகிறேன், மலை போகிறேன், காடு காடாக ஏறி திரியிறேன். காரணம் என்னென்னா, ஏன்டா போகிற அப்படின்னா, அவர் சொல்கிறாரு, ஆணவம் அதல்லவோ அறிவில்லாத மாந்தரே. டேய், நீ இப்படி அங்கே பார்த்துருவேன் இங்கே பார்த்துருவேன் போகிற பத்தியா, உன்னை விட ஆணவ மூச்சமும் உலகத்தில் ஒருத்தர் கூட இல்லைப்பா. ஏன் போகிறோம்? சதுரகிரியில் அவர் இருக்கிறாரு, சித்தர்கள்லாம் இருக்கிறாங்க, வெள்ளியங்கிரியில் சித்தர்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு காடு மலைலாம் ஏற பத்தியா, உன்னை விட ஆணவ மூச்சம் ஒருத்தன் கூட இல்லை. ஏன்னா சித்தர் எப்போ போனாங்கன்னு தெரியுமா உனக்கு? சித்தரை அவங்க ஞானத்தை அடைஞ்ச பிறகு தான் மலை ஏறினாங்க. அது வரைக்கும் எந்த சித்தரும் மலை ஏறல. அப்போ சித்தரை வணங்கக்கூடிய நீ என்ன பண்ணணும்? உனக்கு ஞானம் வந்த பிறகு தான் நீ மலையை ஏறணும். இந்த செத்து போனால் சொல்லுவாங்க, செத்து போனால் ஒரு மாதம் வரைக்கும் எந்த கோயிலுக்கும் எந்த மலைக்கும் போகக்கூடாதுவாங்க. ஏன் போனாங்க? ஏன் சொன்னாங்க? ஏன் சாமி சொன்னாங்க? இதுதான் காரணம். உனக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் வரல, அது வரைக்கும் நீ சாமிக்கு முன்னா போகக்கூடாது. அப்போ சித்தர்கள்லாம் இங்கே ஊருக்குள்ளே வாழ்ந்து அந்த ஞானத்தை அடைஞ்ச பிறகு தான் அவங்க காடு மலைலாம் போனாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறேன்? சாமியை பிடிச்சிருவேன், அந்த சித்தரை தரிசிச்சிருவேன். அவர் ஆகாய மார்க்கமாக போனாருன்னு போனால் அது சொல்கிறாரு, உன்னை விட ஆணவ மூச்சம் உலகத்தில் ஒருத்தன் கூட இல்லைடா அப்படின்றார். வேணும் என்று அவ்வீசர் பாதம் மெய்யுலே தரிப்பீரேல். உண்மையிலே உனக்கு அக்கறை இருக்குது, உண்மையிலே நான் இறைவனை பார்க்கணும், அந்த அனுபவத்தை உணரணும்னா வெளியே தெரியுது நிறுத்துறா ஃபஸ்ட்டு. அங்கெல்லாம் அவன் இல்லை. அப்போ எங்கே பார்க்கணும்னா சொல்கிறாரு, ஈசர் பாதம் மெய்யிலே தரிப்பி, உன் உள்ளத்துக்குள்ளே பாடுறா அவனை, அதுக்கான வழியை தெரிஞ்சு பாடுறா. வெளியே தேனா உனக்கு ஆயுசு பத்தாது. அவனை எங்கே போய் தேடுவான்? யாருன்னா சொல்லிக்கிறாங்களா, அட்ரஸ் கொடுத்துறாங்களான்னா அவர் அங்கே இருக்காரு போய் பார்ப்பான்னு ஒன்றும் கிடையாது. அப்போ எங்கே போய் தேடுவ? அந்த ஆணவத்தை முதல்ல விடுறா, அவனை நான் பிடிச்சிருவேன் பார்த்துருவேன் விட்டுட்டு அமைதியாக உக்காரு. அமைதியாக உக்காந்து எங்கே பார்க்கணும்? அவ்வீசர் பாதம் மெய்யுலே தரிப்பீரேல். உன் ஊனுக்குள்ளே தான் அவன் இருக்கிறான், உன் மனசுக்குள்ளே தான் அவன் இருக்கிறான். தானுவாக நின்ற சிவன் தான் சிவம் அதாகுமே.
அது வரைக்கும் அந்த உணர்வு மட்டும் உன்னை பிடிச்சிட்டேன்னா அது வரைக்கும் நீ வேற நான் வேற இருந்த மாதிரி அந்த உணர்வு போய் நான் அவனா மாறுவேன். எப்போ எனக்குள்ளே இருக்கிறான், எனக்குள்ளே நான் உணரணுன்ற நினைப்பு வந்ததுக்கப்புறம் தான் அவன் தன்னை வெளிப்படுத்துவான். அது வரைக்கும் யாருக்குமே அவன் வெளிப்படுத்தவே மாட்டான். அப்போ நாம் பண்ணுறதெல்லாம் எப்படி இருக்கணும்? இறைவன் அங்கே இருக்கிறாரு இங்கே இருக்கிறாரு உண்மைதான். யாருக்கு? பக்தியில் இருக்கிறவனுக்கு அங்கே இருக்கிறாரு இங்கே இருக்கிறாரு. ஞானம் ஒன்று தான் நோக்கம்னு போகிறவனுக்கு அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, தனக்குள்ளே இருக்கிறாரு. அப்போ அதுதான் நோக்கம்னா நான் என்ன பண்ணணும்னா நான் எனக்குள்ளே தான் தோண்டணும். ஐயோ இவ்வளோ நாள் சாமி கும்பிட்டுன்னு வந்தேன், இனிமேல் சாமி கும்பிடலன்னா சாமி கண்ணை குத்துவாரா கேட்குறாங்க சாமி கேள்வி. இவ்வளோ நாள் நான் குலதெய்வம் கும்பிட்டேன், ஐயா சொல்கிறாரு குலதெய்வம் இல்லை ஒன்றுமே இல்லை, இனிமேல் நீலாம் சாமியெல்லாம் கும்பிடாதடா, நீ தான்டா சாமின்றாரு. புரியுது, ஆனால் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா குலதெய்வம் கும்பிட்டா அவர் ஆக்ரோஷமாக இருப்பார், ஏன்னா கடா வெட்டுறோம், அவர் கொஞ்சம் டெரராக தான் இருப்பார், அதனால் கொஞ்சம் பயமும் ஜாஸ்தியாகுது. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. எந்த குல தெய்வமும் யாரையும் கண்ணை குத்த போதும் இல்லை, பழி வாங்க போதும் இல்லை. அப்படி பழி வாங்கினா அதுக்கு பேர் தெய்வமும் இல்லை. நான்லாம் தப்பு பண்ணுறேன், நான்லாம் தப்பு பண்ணதெல்லாம் தண்டனை கிடச்சிருமே இங்கே உட்காந்து பேச வேண்டிய வேலையே கிடையாது. அப்போ தப்பு பண்ணாலும் இறைவன் நம்மளை ஆட விட்டு பார்க்குறான். ஏன்னா உடனே உடனே தண்டனை கிடச்சிச்சிங்க. ஒரு கொலை பண்ணால் தண்டனை, இவனை தூக்கி போட்டுரு. இந்த அரபு நாட்டெலாம் இருக்கும், ஒரு கண்ணுக்கு கண்ணு, கைக்கு கை, காலுக்கு காலுன்ற மாதிரி நீ ஒரு தப்பு பண்ணியா உடனே தண்டனை கிடச்சிச்சு அப்படின்னா பாதி பேர் இந்த பூலோகத்தில் வாழவே முடியாது. உடனே உடனே போட்டுருவான் இறைவன். ஆனால் இறைவன் அப்படி பண்ணலையே. ஏன் விட்டு கொடுக்குறான் அப்படின்னா, தப்பு பண்ணிட்டியா அதுக்காக நீ ஒரு நாள் வருந்து, இதையே தொழிலாக பண்ணாத. நீ வருந்துனா என்ன ஆகும் தெரியுமா? கல் மாதிரி இருக்கிற மனசு ஒரு நாள் ஈரமாகும். அந்த ஈரத்தில் தானே நான் வருவேன். நீ கல்லாகிற வரைக்கும் நான் உன்னை எட்டி கூட பார்க்க மாட்டேன். ஆனால் உன்னை செஞ்ச தப்பு உன் மனசை உருக்கும். கல் மாதிரி இருக்கிற அந்த மனசை கரைய ஆரம்பிக்கும். என்னைக்கு அந்த கரையுதோ, என்னைக்கு அது உருகுதோ, அன்னைக்கு தான்டா நான் வெளிப்படுவேன்றாரு. புரியுதா? அதனால தான் அருணகிரிநாதர் சொன்னார், நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் அருள் சண்முகனுக்கு இயல் சேர். உன் கல்லு மாறி இருக்கிற மனசு என்னைக்கு உருகுதோ, என்னைக்கு கரையுதோ, அன்னைக்கு இறைவன் வருவான். யார்? முருகன் வருவான்றத அருணகிரிநாதர் அன்னைக்கு காட்டுறாரு. அப்போ நம்ம மனசும் கல்லாகுதுன்னு விட்டுறக்கூடாது. இது கரையணும். எப்படி வச்சு கரைக்கிறது? எந்த பொருளை கரைக்கிறது அப்படின்னா இறைவன்ற திருநாமம். இறைவன் சதா என்னை பார்த்துனுக்கிறான்னு அந்த பயம் யார் மனசில் இருக்குதோ அந்த மனசு தானாகவே கரைய ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? இப்படிலாம் இருக்குது. ஏதோ பண்ணோம். இது மிலிட்ரி மாதிரி கிடையாது, லெஃப்ட் ரைட்டுன்னு போகிறதுக்கு. இவ்வளோ விஷயத்தையும் நம்ம நம்ம மனசில் உணர்ந்துக்குன்னு போனோம்னா பலன் நிச்சயம். சரியா? அடுத்து யாராவது வாங்கலாம்ப்பா. நான் தேடி தேடி எந்த பாட்டு எடுத்தாலும் அவர் படிச்சுட்டு இருக்கிறாரு. நானும் அவர் சொல்லாமல் இதை சொல்கிறேன் பார்க்குற முடியல, எல்லாத்தையும் சொல்லிக்கிறாரு. ஏன்னா அவரை பாருங்க கரெக்டாக எடுப்பார். அதை வரேன் உட்காரு அப்படின்னு கரெக்டாக அந்த பேஜை எடுத்து கரெக்டாக சொல்லுவார்.
படிக்கலை, எழுதலை, ஒன்றும் தெரியாது. ஞானம், ஞானத்தோட மொத்த உருவம் எப்படி இருக்கணும்னா நம்ம ஐயா மாதிரி தான் இருக்கும். எதுவும் தேவையில்லை. அறிவோடு இயங்குறவனுக்கு தான் படிப்பு வேணும். அறிவுன்ற அலைவரிசை தாண்டி போச்சுன்னா படிப்பும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. எல்லாம் பாம்பாட்டி சொன்ன மாதிரி தான் 64 கலையை கற்றுட்டு அதுக்கு மேலே ஒரு கலையை கற்று வச்சுக்கிறேன்டான்னு சொன்னார் பாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். ஞானம்ன்றது அப்படியேப்பட்டது. அப்போ பயபக்தி வேணும். யார்கிட்ட? குருமார்கள்கிட்ட, குரு கிட்ட. குருமார்களோட சொல்லக்கூடாது, நம்ம குரு கிட்ட அந்த பயபக்தி இருக்கணும். அந்த பயபக்தி இருக்க இருக்க தான் நம்ம மனசு எப்பவுமே நாம் சொல்கிறத கேட்கும். எப்பவுமே கேட்குற மனசு தான் நான் சொல்கிறதெல்லாம் செய்யும். அப்போ தான் நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சு கரெக்டான விஷயத்த பண்ணுவேன். அதுதான் நம்மளை ஊருக்கு போய் கொண்டு போய் சேர்க்கும். இல்லைன்னா ஊருக்கு வெளியே போயிடும். சரிங்களா? ஊருக்கு போகிறதும் ஊருக்கு வெளியே போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது.
ஆத்மானந்த சாமி,
ஆத்மாவன சாமி.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு போயிடுறாரு.
ஆ சொல்லுங்க சாமி.
இஸ்லாமியராக பிறந்து இந்துவாக இருந்த ஒரு மனிதரை பற்றி சொல்ல போகிறேன்.
ஆ சொல்லுங்க சாமி. சாமி இது கேட்குதா சாமி?
தெரியுமா யாருக்காவது? இஸ்லாமியராக பிறந்து இந்துவாக இருந்த ஒரு மனிதரை பற்றி சொல்கிறேன்.
சாமி ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஐயா இது கேட்கல. ஆ ஓகே சாமி,
இல்லை, இஸ்லாமியராக பிறந்து இந்துவாக இருந்த ஒரு மனிதரை பற்றி சொல்ல போகிறேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை.
Right right.
அவர் யாருன்னு தெரியுமா? சதாம் ஹுசேன். சதாம் ஹுசேனை பற்றி தெரியுமா யாருக்காவது? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க சான்ஸ் கிடையாது. அமெரிக்காவில் அவரை தூக்கில் போட்டாங்க.
கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட வச்சு.
அமெரிக்காவில் தூக்கில் போட்டாங்க அவரை. தூக்கில் போடுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்குறாங்க, உன்னுடைய கடைசி கோரிக்கை என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு ஒரு புத்தகம் வேணும் அப்படின்னாரு. அவங்க என்ன நினச்சாங்க, இஸ்லாமியராச்சே இவர், அதனால் வந்து குரானை எடுத்துகிட்டு வந்து கொடுக்க வந்தாங்க. குரான் எனக்கு வேண்டாம், பகவத்கீதை எடுத்துன்னு வாங்க அப்படின்னு. பகவத்கீதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்த பிறகு 3 நாள் படித்து முடிச்சிடுறாரு. முடிச்சிட்டிங்களா அப்படின்னா, ஆமாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா. சரி, உன்னை தூக்கில் போட போகிறோம் அப்படின்னா. அப்போ தூக்கில் போடுறதா இருந்தால் என்னை வந்து பீஷ்மர் மாதிரி குண்டுகளால் தொலைச்சி என்னை சாவடிங்க அப்படின்னா. அட போடா, உன்னை நாய் மாதிரி தான் சாவடிப்போங்க அப்படின்னு இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தூக்கில் போடுறாங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று நான் வந்து கண்ணனை வந்து நேரில் பார்க்க போகிறேன் இப்போ போயிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே போய் தூக்கு மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, இஸ்லாமியனாக பிறந்தேன், இந்துவாக இறக்க விரும்புகிறேன், இந்துவாக இறந்து கொண்டு இருக்கிறேன் அப்படி வரும். இந்த ஒரு விஷயந்தான் சொல்கிறதுக்காக வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை தம்பி.
நல்ல சாமி, சிறப்பான ஒரு நிகழ்ச்சி அது. ஏன்னா மரண தருவாயின்றது ஒரு ஒரு மனுஷனுக்கும் முக்கியம். அது யார் நம்பிக்கை கொடுக்கணும்? ஐயா சொல்லுவார், இந்த உடலை பிள்ளைங்களை பற்றி கவலைப்பட சொல்ல, இந்த உடம்பு நீ செஞ்சது, உள்ளே இருந்தவன் வேற ஒருத்தன். அப்போது எல்லா ரகசியமும் எங்கே இருக்குதுன்னா, இந்த மரணம்ன்றது இந்த உடம்புக்கு தானே தவிர உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கு இல்லை. ஆனால் இதை சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்ற எல்லார்கிட்டையும் இருக்குதானா? யாருக்கிட்டையுமே இல்லை. அதை நம்மளை சார்ந்தவங்க மகான்கள் ஞானிகள் வந்து அதை தீர்க்கமாக சொல்லியிருக்காங்க. இந்த மரணம் என்றதை நீ துணிஞ்சு நிற்கணும். ஏன்னா இந்த உடலை தான் யாராலையும் இந்த மரணத்தை கொடுக்க முடியுமே தவிர உள்ளே இருக்கிற பொருள் இது ஒரு சட்டை மாதிரி தூக்கி போட்டுட்டு அது வேற ஒரு சட்டைக்கு போகும். ஆனால் இந்த உண்மை புரிஞ்சால் மரணன்றதே எல்லாரும் சிரித்து ஏற்றுப்பாங்க, யாருக்குமே அங்கே கண்ணீர்ன்றதே வராது. இது சதாம் ஹுசைனோட வாழ்க்கையில் அந்த மரண தருவாயில் கொண்டு வந்தது. அதுக்கு காரணம் பகவத்கீதை.
நன்றி சார்.
சரிங்களா? நன்றி சார், நன்றி.